Hi Financial Center viewers, welcome back to Financial Center channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதை பற்றினது அப்படின்னா, ஒரு வழியாக 2024வது வருஷத்தை அப்படியே ஓட்டி முடிச்சிட்டோம். அடுத்தது 2025 வர்றதுக்கு இன்னொரு 4-5 நாள் தான் இருக்குது. ஸோ இந்த 4-5 நாளில், அதாவது 2025 புது வருடம் பிறந்தோடனே இன்வெஸ்டாராக நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த 2025 நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், 2023 2024 எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து மிகப்பெரிய வருமானங்களை கொடுத்தது. 2024ல் கடைசி ஒரு 3 மாதம் 4 மாதம் தான் வந்து சோககரமாக முடிஞ்சதே ஒழிய, மற்றபடி பார்த்திங்கன்னா வந்து 2024 தொடங்குனதுலேருந்து அபரிவிதமான வளர்ச்சியில் பார்த்திங்கன்னா மார்க்கெட் போச்சு. இன்வெஸ்ட் பண்ண எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா வந்து நல்ல லாபத்தை கொடுத்தது. அதுபோல் 2025 அமையுமா, 2025ல் இதே மாதிரி 24னுடைய மோசமான நிலை தான் தொடருமா அப்படிங்கிறதான் வந்து இங்கே வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இங்கே வந்து 3 விதமான விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம். என்ன காரணங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட்டை பற்றினா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், ஏன் வந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா வந்து அப் ஆனாலும் டவுன் ஆனாலும் என்ன காரணம் அப்படிங்கிறது. அஃப்கோர்ஸ் இங்கே வந்து மார்க்கெட் வந்து நல்லா வரப்போகுது அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன் நான். ஓகேவா? ஏன் என்ன காரணத்தை அப்படிங்கிறதுனா ஒரு 3-4 காரணங்களை வச்சு நான் சொல்கிறேன் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நல்லா வரும் அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏர்னிங்ஸ் க்ரோத்து, இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனுடைய ஏர்னிங்ஸ் க்ரோத் பார்த்திங்க அப்படின்னா வந்து நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். 24ல் பார்த்தீங்கன்னா 24ன்னு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலில் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு 1057, 1241, 1432 அப்படிங்கிற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறோம். பர்சன்டேஜ்லேயும் பார்த்திங்க அப்படின்னா வந்து 17 அப்படிங்கிற மாதிரிலாம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ க்ரோத்து பார்த்தீங்கன்னா வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுனால ஆட்டோமேட்டிக்காக கம்பெனியோட செயல்பாடுகள் நல்லா இருந்தால் தான் க்ரோத் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு பார்த்திங்கன்னா கம்பெனிகள் வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக கம்பெனியோட ஷேர் ப்ரைஸ் எல்லாமே நல்லபடியாக மேலே போகும் அப்படிங்கிறது ஒரு காரணம். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ஃபிஸ்கல் டெபிசிட். இந்த ஃபிஸ்கல் டெபிசிட் எல்லாம் பார்த்தீங்க ஈவன் நேற்று கூட நீங்கள் நியூஸ் பேப்பரில் பார்த்துருப்பீங்க. இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எதிர்பார்த்ததை விட பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 கோடியோ 56,000 கோடியோ பார்த்திங்கன்னா அப்படின்னா ஒரு பம்பர் ப்ரைஸ் வந்து கிடைக்கிது டிவிடெண்டுங்கிற பேரில் அப்படின்னு சொல்லி, அதாவது பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ்னு சொல்லுவாங்களவா, சென்ட்ரல் பப்ளிக் செக்டார் யூனிட், அந்த கம்பெனிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல அசுர வளர்ச்சியில் இருக்குங்காட்டி டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் நினச்சதை விடவே டிவிடெண்ட் வந்து அதிகமாக கொடுக்குறாங்க. அப்போது கவர்மெண்ட்டினுடைய செலவுகள் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே குறையுது, வருமானம் அதிகமாகிறது. அப்போ இந்த ஃபிஸ்கல் டெபிசிட் அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, it is relations between the government income and expenditure. இந்த ரெண்டுக்கான இந்த இன்கமுக்கும் எக்ஸ்பெண்டிச்சருக்கான இடையில தான் ஃபிஸ்கல் டெபிசிட்னு சொல்லுவோம். நம்மளோட கவர்மெண்ட்டோட டார்கெட் அப்படின்னா 5%க்கு உள்ள இந்த ஃபிஸ்கல் டெபிசிட்டை வச்சிருக்கணும். அது பார்த்தீங்கன்னா 4.9% இதுதான் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த 4.9% மெயின்டைன் பண்ணுறது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி அப்படிங்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் நினச்சதை விடவே பார்த்தீங்கன்னா வந்து ஜிஎஸ்டி வரி பார்த்தீங்கன்னா வந்து நிறையா வருது. நிறைய பேர் கேட்கலாம், ஜிஎஸ்டி வரி தான் நிறைய இருக்குது, நிறைய ஜிஎஸ்டி வரினா ஏன் போடுறீங்க, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணலாமே அப்படின்னு. அஃப்கோர்ஸ் ஃப்யூச்சரில் கம்மி பண்ணுவாங்க. பட் ஏன் இப்போ கம்மி பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபிஸ்கல் டெபிசிட்டை பார்த்தீங்கன்னா வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இல்லை அப்படின்னா நம்மளுடைய கடன் விகிதம் அதிகமாக போயிடும், பெரிய தொந்தரவாயிரும் அப்படிங்கிறக்காக தான் ஸோ அந்த ஃபிஸ்கல் டெபிசிட் மேனேஜ் பண்ணுறாங்க. அப்போ அந்த 4.9க்குள்ளே அந்த ஃபிஸ்கல் டெபிசிட்டை வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து ஃபிஸ்கல் டெபிசிட் கம்மி ஆகும் அப்படிங்கிறாங்க. 5.6, 5.1 அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபிஸ்கல் டெபிசிட் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் ஆஃப் ஜிடிபி, இது பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் ஜிடிபியில் வந்து கொடுத்துருக்குறோம். கம்மியாகிட்டே வருது பாருங்களேன். 6.7லேருந்து 6.4, 5.6, 5.1 அப்படின்னு சொல்லி கம்மியாகிட்டே வருது. அப்போது கண்ட்ரோலில் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த ஃபிஸ்கல் டெபிசிட் பார்த்தீங்கன்னா வந்து கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு ஒரு மீனிங். அப்போ வந்து மார்க்கெட் வந்து நமக்கு ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட். அந்த ஃபிஸ்கல் மேனேஜ்மெண்ட் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதை எக்ஸ்டர்னல் டெப்ட். எக்ஸ்டர்னல் டெப்ட்னா நம்ம வந்து வெளிநாட்டுக்கு கொடுக்கக்கூடிய கடன், அதுதான் எக்ஸ்டர்னல் டெப்ட் அப்படிங்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு $600 பில்லியன் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வெளிநாட்டில் கொடுக்க வேண்டியது. அதை எக்ஸ்டர்னல் டெப்ட் யூஎஸ் பில்லியன் டாலர்லையுமே எக்ஸ்டர்னல் டெப்ட் டு ஜிடிபி, ஜிடிபியில் அந்த எக்ஸ்டர்னல் டெப்ட் வந்து எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறது வந்து இங்கே காமிச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 23ல் 19% இருக்குது. இப்போ 24ல் பார்த்தீங்கன்னா 18.7%ஆக வருது. அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அப்போது ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி எனக்கு காமிக்குது. ஸோ இது மாதிரியான ரீசன். அடுத்தது இன்ஃப்ளேஷன், ரொம்ப ரொம்ப முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன். கடந்த 2 வருஷமாக வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து அதுக்காக தான் போராடிட்டு இருக்கிறாங்க. யூஸ்வலாக இன்ஃப்ளேஷனை பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து அண்டர் 5% வந்து வைக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் நினைப்பாங்க. 4% இருக்கிறது பார்த்தீங்கன்னா நார்மல் இன்ஃப்ளேஷன், அதுக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிறக்காக. அதுக்காகத்தான் நிறைய ரேட்லாம் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5% ப்ளஸில் வந்து இன்ஃப்ளேஷன் இருக்குது. ஆனால் அதையே பார்த்தீங்கன்னா வந்து 2025ல் வந்து 4.5% ஆகவும் 2026ல் 4% ஆகவும் கண்ட்ரோலில் வந்துடும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாட்டில் கண்ட்ரோலாக இருக்குது அப்படின்னாலே அங்கே எக்கனாமி வந்து வளரக்கான வாய்ப்புகள் அதிகம். எக்கனாமி வளருது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட முதல் வந்து அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியும்.